அனைவருக்கும் வணக்கம். ஞானபிதா பாரம்பரிய மூலிகை மருத்துவத்தின் சார்பாக பிரஷரை பற்றிய பதிவு நம்ம பார்த்துட்டு வரோம். ஆனால் பொதுவாக வந்து ஆஸ்பத்திரின்னு போயிட்டிங்கன்னா உங்களுக்கு ப்ரெஷர் இருக்குது, அதுக்கு இந்த மாத்திரை சாப்பிடுன்னு மட்டும் சொல்லிட்டு போகிறாங்க. இந்த ப்ரெஷர் எதனால் வருது அப்படிங்கிறத கவனித்து அதுலேருந்து நம்ம தனியாக மருந்து சாப்பிட்டா தான் முழு குணமாகும். இல்லைன்னா அங்கே வருஷம் முழுதும் ப்ரெஷருக்கு மாத்திரை சாப்பிட்டுட்டே இருக்கணும். அப்போ எதனால் ஒன்று ஒன்று ஒன்றா பார்த்துட்டு வரோம். இதுலேயும் பார்த்திங்கன்னா முக்கியமாக உப்புச்சத்து அதிகமாகி, அதாவது கிட்னி பாதிப்பு ஏற்பட்டு டயாலிசிஸ் பண்ணுற அளவுக்கு போய் காலில் வீக்கம் உண்டாகுனவங்களுக்கும் ப்ரெஷர் அதிகமாக வரும். அவங்களுக்கு வயிறெல்லாம் கனமாகிக்கிட்டு நீர் சரியாக போகாமல் உடனே மூச்சு முட்டி ப்ரெஷர் உடனே அதிகரிக்கும். அப்போ அவங்களுக்கு வந்து நம்ம நிறையா மருத்துவம் கொடுத்துட்டு வரோம். டாக்டர் வந்து டயாலிசிஸ் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே இந்த உடம்பு தாங்காது, டயாலிசிஸ் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னவங்களை கூட நம்ம மருத்துவத்தில் நம்ம மருந்து கொடுத்து குணப்படுத்தியிருக்கோம். அதுலேயும் பார்த்திங்கன்னா முக்கியமாக அன்னபேதி வெடியுப்பு சுந்தரம், முள்ளங்கி தீநீர், குங்குலி புஷ்பம் அப்படின்னு நம்ம சேர்த்து நம்ம கொடுத்து குணப்படுத்திட்டு வரோம். அன்னபேதி வெடியுப்பு சுந்தரம்னு கடையில் வாங்க தான் ஒன்று நம்பர் 1 நம்பர் 2ன்னு வச்சுருப்பாங்க. அது இதுக்கு இந்த டயாலிசிஸ் பண்ணி ரொம்ப சிரமப்படுறவங்களுக்கு அந்த மருந்தெல்லாம் வேலை செய்யாது. அன்னபேதி நம்ம தனியாக முடிக்கணும். வெடியுப்பை வந்து நம்ம முறைப்படி கட்டணும். எப்படி கட்டணுங்கிற முறையை வந்து நம்ம மூலிகை வகுப்பில் ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். அப்படி கட்டின வெடியுப்பையும் நம்ம முடிச்சு வச்சுருக்கிற அன்னபதியும் சேர்த்து முள்ளங்கி சாறு, கண்ணுப்பழ சாறு, நீர் முள், நெறிஞ்ச முள், சாரணை, ஆனால் சக்தி சாரணை கிடைச்சா நல்லது. இதில் நம்ம அரைச்சி அரைச்சி புடம் போட்டு நம்ம வச்சுருக்கோம். அப்படி நம்ம அந்த அன்னபதி வெடிப்பு சுந்தரத்தோட முள்ளங்கி தீநீர், அதாவது இந்த பார்த்துக்கோங்க முள்ளங்கி தீநீர் தான் இப்போ இந்த ஓடிக்கிட்டு இருக்குது. நிறையா தீநீர் ஐட்டம் கிட்டத்தட்ட ஒரு 20 வகைக்கு மேலே நம்ம தீநீர் ஐட்டம் போடுறோம். ஆனால் முள்ளங்கி தீநீர் அதிகமாக போகுது. அது மாதிரி மாதுளை, திராட்சை, நெல்லிக்காய், மஞ்சள் கரிசலாங்கண்ணி தீநீரும் அதிகமாக பயன்படுத்திட்டு வரோம். இந்த முள்ளங்கி தீநீர் வந்து இந்த பானை அளவுக்கு 25 லிட்டர் பானை அளவுக்கு கிட்டத்தட்ட 25 கிலோ முள்ளங்கியில் தண்ணி ஊற்றாமல் நம்ம சாறு எடுக்கணும். அதில் வந்து நீர்முள், நெறிஞ்ச முள், சக்தி சாரணி, கண்ணுப்பிழை இதெல்லாம் நம்ம போட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சு இப்படி தீநீரை இறக்கணும். இந்த தீநீர் 30 மில்லிக்கு 2 அல்லது 3 அரிசி அளவுக்கு அவங்க உடம்பு தாங்கக்கூடிய அளவுக்கு, சின்ன பிள்ளைன்னா 2 அரிசி அளவு போதும், அதுலேயும் சின்ன பிள்ளைன்னா 1 அரிசி அளவு போதும், கொஞ்சம் பெரிய அளவுக்கு 3 அரிசி அளவு இதுதான் எடுத்து இந்த முள்ளங்கி தீநீரில் நம்ம கலந்து காலை மாலை சாப்பிட்டு முன்னால் சாப்பிட்டு உப்பை ஏற்கனவே கெட்டி சாப்பிடணும்னு சொல்லியிருக்கோம். உப்பை குப்பை மேனியில் கெட்டுது முறையும் நம்ம சொல்லியிருக்கோம். அப்படி கெட்ட முடியாதவங்க முருங்கைக்கீரையை இலையை நல்லா வறுத்து அந்த உப்பை வந்து உப்பு சூப்பராக பயன்படுத்தாமல் இருக்கக்கூடாது, ரொம்ப பாதிக்கும். ஒரு அரை உப்பு போட்டு நம்ம சாப்பிட்டு வரும்போது வந்து அந்த கிட்னி ஃபெயிலியரு, அந்த இதோட கால் வீக்கம் எல்லாமே சரியாகும். ரொம்ப வீக்கம் அம்மா அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா உடனே நீரை எடுப்பாங்க ஆஸ்பத்திரியில். நம்ம நீர்முள் சமூலத்தை காய வச்சு அதை சாம்பலாக்கி அந்த சாம்பலை பசுவும் கோமியத்தில் அரைச்சி நம்ம அதை பத்து போட்டோம்னா அந்த நீரை அப்புறம் உடனேயே எடுத்துரும். அது மாதிரி இன்னும் நம்ம அந்த இதில் வந்து ப்ரெஷர் சம்மந்தப்பட்டதில் இன்னும் கல்லீரல் சம்மந்தப்பட்டது இதெல்லாம் நிறையா இருக்குது. ஒன்று ஒன்றா நம்ம பார்த்துட்டே இருக்கோம். நம்முடைய சேனலை பதிவு பண்ணி பார்த்துட்டே வாங்க. நம்ம நிறையா பதிவு போட்டுகிட்டே வரோம். நிறையா மூலிகை பற்றி நிறையா போட்டுட்டோம். கெட்டு முறைகள் செய்முறைகளை செஞ்சு காட்டிட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா நோய் எதனால் வருது, அது எப்படி இப்படி குணப்படுத்தணுங்கிறத வந்து நம்ம பார்த்துட்டே வரோம். நன்றி, வணக்கம்.